நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, அஷ்டதிக் பாலகர்கள் அள்ளித்தரும் பலன்கள். அஷ்டதிக் பாலகர்களை பற்றின ஒரு சிறிய விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். அஷ்டதிக் பாலகர்கள் எட்டு திசைகளுக்கு உரிய காவலர்கள் ஆவார். இவர்கள் என் திசை நாயகர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அஷ்டதிக் பாலகர்களில் அஷ்டம் என்றால் எட்டு, திக்கென்றால் திசை, பாலகர்கள் என்றால் காப்பவர்கள் என்பது பொருளாகும். கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு ஆகியவை எண் திசைகளாகும். இந்த எண் திசைகளுக்குரிய அதிபதிகளாக முறையே இந்திரன், அக்னிதேவன், யமன், நிருதி, வருணதேவன், வாயுதேவன், குபேரன், ஈசானன் விளங்குகின்றனர். அஷ்டதிக் பாலகர்கள் நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் கண்காணிக்கின்றனர் என்று கருதப்படுகிறது. மேலும் இவர்கள் உயிர்களின் செயல்களுக்கு சாட்சியாகவும் இந்து மதத்தில் நம்பப்படுகிறது. இவர்களை வணங்கினால் எல்லா வளங்களும் கிடைப்பதாக கருதப்படுகிறது. அஷ்டதிக் பாலகர்கள் கோபுரங்கள், வாயில்கள், சுவர்கள், கூரைகள் ஆகியவற்றில் ஓவியங்களாகவும் சிலை வடிவிலும் காணப்படுகின்றனர். பூமியில் மானிடர்கள் செய்யும் நல்ல காரியங்களையும் தீய காரியங்களையும் சூரியனும் சந்திரனும் அஷ்டதிக் பாலகர்களும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிறது வேதங்கள். இந்த எட்டு திசைக்குரிய அஷ்டதிக் பாலகர்களை பார்க்கலாம். கிழக்கு திசைக்கானது இந்திரன், தென்கிழக்கு அக்னி, தெற்கு யமன், தென்மேற்கு நிருதி, மேற்கு வருணன், வடமேற்கு வாயு, வடக்கு குபேரன், வடகிழக்கு ஈசானன். அஷ்டதிக் வழிபாடு என்பது உத்தம வாஸ்து வழிபாடு ஆகும். இந்த அஷ்டதிக் பாலகர்கள் முன்பு தீபமேற்றி அந்த திக்பாலகர்கள் முன்பு அவர்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபித்தால் திக்பாலகர்கள் அனுகிரகத்தால் வீடு, நிலம், மாளிகைகள் வாங்கும் பாக்கியம் கிட்டும். நண்பர்களை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.